ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் அதிகா போற்றி. ஓம் அறுபடையோய் போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதி போற்றி. ஓம் அநாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியை போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் என் குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் குன்றுதோர் நின்றாய் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் ஷண்முகா போற்றி. ஓம் சத்யசீலா போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் சித்தி போற்றி. ஓம் முத்தி போற்றி. ஓம் சூரா போற்றி.